அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்களா? பிடிச்சிருக்கா எங்கள் சேனல்? பிடிச்சிருந்தா மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து ஸ்டாப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், சேனலை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி என்னங்கிறது தெரியும். இங்கே வாங்க ஃப்ரெண்ட், இப்போ வந்து நான் வெந்தயமும் கருஞ்சீரகமும் எடுத்திருக்கேன். அதை வந்து எப்படி சாப்பிடணும், அதில் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட், இது வெந்தயம். வெந்தயத்தை ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே ஸ்லோவாக அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சு அதில் வந்து வறுக்கணும். வெந்தயத்தை வறுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்து, ரொம்ப கருக விட்றாதீங்க, பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு லேசாக அரையும் குறையுமா ரெண்டு ஒன்றுமாங்க பாருங்கள். இது மாதிரி இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். உடச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் காலையில் காலையில் நீங்கள் சும்மா அப்படி ஒரு ஸ்பூன் வாயில் போட்டு வெந்நீர் சாப்பிட்லாம். அப்படி சிலருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் வெந்நீரில் கலந்து கூட சாப்பிடலாம். இப்போ வந்து இது வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தையும் கருப்பாக இருக்கிறதுனால நம்ம வறுக்கும் பொழுது அது வந்து தீஞ்சு போயிடாமல் வறுக்கணும். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. லேசாக சூடு வர்ற மாதிரி அதை வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி இதையும் ஒரு பேக்கில் ஸ்டோர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு ஐம்பது கிராம், இது ஒரு ஐம்பது கிராம், ரெண்டும் சமமாகவே எடுத்துக்கோங்க. ஆனால் தனித்தனியாக பொன் பொன் லேசாக வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றில் வெந்நீரில் கூட நீங்கள் போட்டு அப்படியே ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி நீங்கள் சாப்பிடலாம். சுகருக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது, வயிற்று புண்ணுக்கு நல்லது, பெண்களுக்கு வந்து ஒயிட் படுறதுக்கு நல்லது வெந்தயம். கர்ப்பப்பையில் புண்ணு இருந்தாலும் அந்த புண்ணை வந்து குணப்படுத்திடும். வெந்தயம் வந்து ரொம்ப நல்ல மருந்து. மூட்டுக்கு மூட்டு பசை உருவாகக்கூடிய தன்மை இருக்குது வெந்தயத்தில். வெந்தயம் வெந்தயம் அப்போல்லாம் பாருங்கள், வெந்தயத்திலே தோசை செஞ்சு வெந்தய தோசை, வெந்தய களி அப்படின்லாம் சொல்லி வெந்தய புட்டுன்னெலாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அது வந்து கொஞ்சம் சிறு கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அது கசக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அதை எல்லாருமே ரொம்ப பேர் நிறைய பேர் தவிர்த்துட்டாங்க. இப்போ சரியாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அதை வந்து நீங்கள் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கங்க. நம்ம உணவு தான் நமக்கு மருந்து, மூலிகையும் கூட. கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, அப்போ வந்து தசைக்கு தசை பிடிக்கிறது, பொறுத்த மாதிரி இருக்கிறது. உங்களுக்கு அடி வயிறுலாம் இப்போ வந்து இப்போ நம்ம வந்து என்ன செய்வோம், ஒரு மென்ஸ் டயத்தில் உங்களுக்கு வந்து அடி வயிற்றை வலிக்கும், அப்படியே அடி வயிறு வந்து பொறுத்தாப்புல இருக்கும். அது வந்து ஹீட்னால ஏற்படுறது தான். அப்போ நம்ம இந்த வெந்தய வரைய இந்த வெந்தயத்தை நுணுக்கி வச்சிருக்க வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் அள்ளி வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம். லேஸ் வெது வெதுன்ற வெந்நீர், அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஸ்பூன் வாயில் போட்டு தண்ணியும் குடிக்கலாம். பிடிக்காதவங்க வெந்நீரில் கலந்து சாப்பிடுங்க.
ரொம்ப நல்லது. சுகருக்கு ரொம்ப நல்லது. எந்த இதுவுமே சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. ரொம்ப நல்ல மருந்து. ரத்தத்தை சுத்தப்படுத்தும், தலைமுடி உதிராது, கண்ணுக்கு குளிர்ச்சி, உச்சந்தலை உள்ளங்கால் இதெல்லாம் எரிச்சல் கொடுக்காது. இந்த மாதிரி பல பொதுவாக எல்லா எல்லா நோய்களுக்குமே நல்ல மூலிகை, நல்ல மருந்து இந்த வெந்தயம். வெந்தயத்தில் அவ்வளோ இது இருக்குது. அதை பயன்படுத்தி பாருங்கள். அதை வந்து விட்டுறாதீங்க. தொடர்ந்து சாப்பா இது உணவு தான், உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் வந்து கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா? கருஞ்சீரகம் வந்து முகத்தில் வந்து பரு பருவு வராது, கொழு கொழுப்பு கட்டி வராது. கருஞ்சீரகம் வந்து கொழுப்பு கட்டி வராது. வயிற்றுல வந்து எப்படின்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன கிருமிகள், இந்த வந்து இந்த கீரிப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வராது. வயிற்றில் வலி இருக்காது. நான் ரொம்ப நல்ல மருந்து கருஞ்சீரகம். ஆனால் கசப்பாக தான் அதுவும் இருக்கும். அதுவும் கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கசப்பாகவும் இருக்கும், ஒரு மாதிரி காரமாகவும் இருக்கும் கருஞ்சீரகம். ஆனால் க அந்த வந்து அந்த மருந்தை அடிச்சிக்கவே முடியாது. ரொம்ப நல்ல மருந்து கருஞ்சீரகம். நீங்கள் அதையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வாயில் போட்டு தண்ணி வெந்நீருக்கு வந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. இப்போ வந்து எப்படின்னா நம்ம இந்த கருஞ்சீரகத்தை டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருந்தாலும் அந்த நீர்க்கட்டியெல்லாம் வந்து போக்கிரும். நீர்க்கட்டி வராது. அந்த நீர்க்கட்டி வர்றதுக்குள்ள அந்த இதெல்லாம் வந்து இது வந்து கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால அதெல்லாம் உருவாக்காமல் அதெல்லாம் அழிச்சிரும் இந்த கருஞ்சீரகம். கர்ப்பப்பை நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வந்து நீங்கள் டெய்லி இந்த கருஞ்சி கருஞ்சீரகம் எடுத்துகிட்டு வர்றதுனால இப்போ மென்சஸ் டயத்தில் உங்களுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தள்ளி போகும், ரெண்டு நாள் பின்னாடி தள்ளி போகும். அந்த மாதிரி முன்னாடியும் தள்ளி போகாமல் பின்னாடியும் தள்ளி போகாமல் நார்மலாக எப்போதும் உங்களுக்கு சராசரி எந்த டேட்டில் வருதோ அந்த டேட்டில் மாதம் மாதம் கரெக்டாக உங்களுக்கு மென்சஸ் டைம் கரெக்டாக வரும். நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தொடர்ந்து எடுத்துக்கோங்க. மாதம் மாதம் மென்சஸ் டைம் கரெக்டாக அந்த நார்மலாக அந்த டேட்டுக்கு முன்னையும் தள்ளி போகாமல் பின்னே பின்னாடியும் தள்ளி போகாமல் கரெக்டாக அந்த டேட்டுக்கு வந்து வரும். நீங்கள் வந்து ஆனால் தினந்தோறும் இதை எடுத்துக்கணும். எப்படின்னா காலையிலையும் நைட்லேயும் படுக்க போகும்போது இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஜீரணிக்கிற தன்மை இருக்குது. என்ன சாப்பிட்டாலும் வந்து ஜீர் ஜீரண ஜீரணிச்சிரும் சாப்பாடெலாம். இது வந்து ரொம்ப நல்ல மருந்து. ஆனால் வந்து கன்சீவ் ஆனவங்க சாப்பிடாதீங்க. இந்த கருஞ்சீரகத்தை கன்சீவ் ஆனவங்க சாப்பிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது வந்து அந்த க இது வந்து எப்படின்னு சொன்னாக்கா வந்து கன்சீவ் ஆகிறவங்க சாப்பிட்டா உடனே வந்து மென்சஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். இது வந்து தக்க வைக்காது. அதனால வந்து கன்சீவ் கன்சீவாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்றாதீங்க. கன்சீவ் இல்லாமல் இருக்கிறவங்க கர சராசரி இதை கரெக்டாக சாப்பிடுங்க. இந்த வந்து கன்சீவ் ஆகாமல் கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டி இருக்குது, அதனால வந்து டேட்டு தள்ளி போகுது, கன்சீவ் ஆக முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து இதை சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கனாக்கா கர்ப்பப்பையில் உள்ள நீர் கட்டிலாம் போயிடும், கரெக்டாக வரும். உங்களுக்கு வந்து குழந்தை தன்மையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ரொம்ப நல்ல மருந்து இது. வந்து ரொம்ப முக்கியமான மருந்து. இங்கே பாருங்கள் எப்படி இது பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ரொம்ப வந்து கருக விட்டுறாதீங்க. இங்கே பாருங்கள், இதில் வெள்ளை வெள்ளை கொஞ்சம் தெரியுது பார்த்தீங்களா? ரொம்ப கருகிட்டா அப்படி நம்ம சாப்பிடவே முடியாது, ரொம்ப கசப்பாக இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். லைட்டாக தான் நீங்கள் வந்து வ வறுக்கணும். லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் வந்து இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல மருந்து. இதை விட்டுறாதீங்க. கருஞ்சீரகம் வந்து கை காலுக்கெல்லாம் நல்லது. ரொம்ப சுகரெல்லாம் வந்து உடனே உடனே சுகர்லாம் வராது சாப்பிட்டிங்கன்னா. எடுத்துக்கோங்க, சாப்பாட்டில் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல பயனுள்ள மருந்து. இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சஸ் சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. தொடர்ந்து பாருங்கள், ஸ்டாப் பண்ணாமல் ஃபுல்லாக ஃபுல் வீடியோ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அஸ்ஸலாமு அலைக்கும்.